அருட்தந்தை அவர்களுக்கு பணிவான வணக்கம். தந்தை டிஜிடி ஜெபக்குழுவால் நேர்காணல் நாங்கள் செய்கின்றோம். நீங்கள் அந்த திண்டிவனம் தந்தை தாமஸ் கவான் duffy அவர்கள் கல்வியினுடைய நாயகனாகவும், ஏழைகளுக்கு கல்வி நாயகனாகவும், மறைக்கல்விக்கு வித்திட்டும் பல நம்முடைய மறை மாவட்டத்தில் பல பள்ளிகளை துவக்கியுள்ளார். திண்டிவனம் பள்ளியில் நீங்கள் பயிற்சி பெற்று படித்து திரு அவையிலே நீங்கள் அருள் பெற்று மைக்கேல்புரம் பள்ளியை உடைய முதல்வராக இருந்து துவக்கினீர்கள். காரைக்கால், வில்லியனூர் பல பள்ளிகளில் ஒரு இயக்குநராக, நிர்வாகியாக, கல்வி மாணவர்களுடைய வளர்ச்சிக்காக ஆசிரியருடைய அந்த நிலைப்பாடுகளை இணைந்து செய்திருக்கின்றீர்கள். இந்த அனுபவங்கள் எல்லாம் நீங்கள் படித்த திண்டிவனம்தான் ஃபாதர் duffy அவர்கள் முன்னேற்பு எடுத்த அந்த பயிற்சி பெற்ற ஒரு நிலையில், வளம் பெற்ற நிலை நிலையில் உங்களுடைய அனுபவ பகிர்களை பகிருமாறு அன்புடன் வேண்டுகிறோம்.
நான் வந்து திண்டிவனத்தில் எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு இந்த காலகட்டம் ஒரு ஒரு வருஷத்தான் அங்கே நைன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. ஆக்சுவலாக நான் வந்து ஏன் திண்டிவனத்துக்கு போனேன்னு சொன்னால், நான் பிறந்த என்னுடைய சொந்த கிராமத்தில் எட்டாவது வரைக்கும் படித்தேன். அப்போது சப் எப்படியோ எனக்கு வந்து நான் கேள்விப்பட்டது, அந்த சின்ன என்னுடைய வயசில் நான் கேள்விப்பட்டது என்னென்னா, ஃபாதராக ஆகணும்னு சொல்லி எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அப்போ ஃபாதராக ஆகணும், ஒரு குருவானவர் ஆகணும்னா எனக்கு அப்போ தெரிஞ்ச ஒரு ஒரு செய்தி, திண்டிவனம் போர்டிங்கில் ஒரு வருஷமாவது படிக்கணும், அப்படி படித்தாதான் அங்கேருந்து தான் குருமடத்துக்கு அனுப்புவாங்க அப்படின்ற ஒரு செய்தி தான் எனக்கு தெரிஞ்சிருந்தது. அதனால் நான் அப்போ இருந்த பங்கு தந்தையில சொல்லி, என்னை எப்படியாவது திண்டிவனம் போர்டிங்கில் சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து கேட்டப்புறம் அவர் அதுக்கு அப்ளிகேஷன்லாம் போட்டு அந்த காலத்துலேயே அனுப்பி அந்த திண்டிவனத்துக்கு முதல்ல இன்டர்வியூக்காக நான் அங்கே போனேன். திண்டிவனத்தில் எங்கள் கிராமத்துலேருந்து படித்த முன்னாள் மாணவர் ஒருத்தர் தான் எங்களை அந்த திண்டிவனத்துக்கு கூட்டிகிட்டு போனார். கூட்டிகிட்டு போய் முத முத அந்த நீளமான அந்த போர்டிங் கட்டடத்தை பார்த்த உடனே ஒரே மலைப்பா மலைப்பா ஆயிடுச்சு.
இப்படி ஒரு கட்டடம் இருக்குமா அப்படின்னு. ஸோ அந்த காலத்தில் ஆறாவது ஏழாவது சேரணுன்னாலும் சரி, எட்டாவது சேரணுன்னாலும் அன்னைக்கே ஃபாதர்ஸ்லாம் அங்கே மெத்தையில் அந்த பிரின்ஸிபல் ரூமில் அங்கே இருக்கிற போர்டிங் ஃபாதர், பிரின்ஸிபல், முதல்வர், இன்னும் சில ஃபாதருங்கெல்லாம் வந்து அப்படியே ஒரு ரவுண்டாக ஆஃப் ரவுண்டாக உட்காந்துக்கிட்டு இன்டர்வியூ பண்ண அந்த அந்த நினைவு எனக்கு இருக்குது. அப்போது அந்த ஒம்போதாவது சேர்றதுக்கே ஒரு வேலை வாய்ப்புக்கு போனால் எப்படி இன்டர்வியூ பண்ணணுமோ அந்த அளவுக்கு முதல் அனுபவம். நான் எட்டாவது முடிச்சுட்டு ஒம்பதாவது போனோடனே அந்த இன்டர்வியூ முதல்ல அதில் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதணும். அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் திருத்தி வர்றதுக்குள்ளார அன்றைக்கே வந்து ரிசல்ட் வந்துடும். அதுக்குள்ளார நேர்முக இன்டர்வியூ இருந்துச்சு. ஃபாதர்ஸ்லாம் உட்காந்துட்டு நீ என்ன படிச்சிருக்க, ஏது படிச்சிருக்க, எந்த ஊர்லேருந்து வர, எப்படி வர, நீ என்ன செய்யணும், எதுக்காக வர. அப்போது நான் வந்து மலைச்சு போயிட்டேன். அப்போது அந்த சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக் வே அப்பயே ஆரம்பிச்சிட்டது பார்த்து ரொம்ப வியந்தேன். அப்புறம் நான் செலக்ட் ஆகி அந்த போர்டிங்கில் இப்போ இருந்து ஒம்பதாவது சென்ட் ஆன்ஸ் ஹை ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்தேன். அப்போல்லாம் அது ஹை ஸ்கூல் தான் அந்த டைமெல்லாம் இல்லையா. அப்போ முதல்வராக இருந்தவர் நினைவிலே வாழ்கிற நம்முடைய சேலம் முன்னாள் ஆயர் மேதகு மைக்கேல் போஸ்கோ துரைசாமி இருந்தாங்க. அதுக்கு அப்புறம் அங்கே நிறைய ஆசிரியர்கள், ஃபாதர் நினைவில் வாழும் ஃபாதர் ஆண்ட்ரூ கரோஃப், இவங்கெல்லாம் வந்து இருந்து அதிகமாக அங்கே இருந்த ஒழுக்கம், முறை, சிஸ்டமேட்டிக் வே ஆஃப் சுறுசுறுப்பாக எப்பயுமே ஓடிக்கிட்டே இருக்கணும் போர்டிங்கில். அப்புறம் சண்டே மாஸுக்கு பங்கு கோயிலுக்கு போகணுன்னா மார்ச் பாஸ்டில் பேண்ட் செட்டோட அடிக்க மியூசிக்கோட மார்ச் பாஸ் பண்ணிட்டு போகணும். கரெக்டாக டைமுக்கு எழுந்திரிக்கணும், குளிக்கணும், கோயிலுக்கு போகணும், ஜெபிக்கணும். அந்த பாருங்கள், அப்பயே வந்து அந்த நோட்டீஸ் போர்டில் வராண்டாவில் அவங்கெல்லாம் போட்டு பாப்பானவருடைய இன்டென்ஷன் என்ன, இந்த மாதத்தினுடைய பொது கருத்து என்ன, பாப்பானவர் கருத்து என்ன, இதெல்லாம் அதில் போட்டு எங்களை நாங்கள் அதெல்லாம் அப்சர்வ் பண்ணுறோமா அன்ட்டு திடீர்னு அப்பப்போ சின்ன சின்ன போட்டிகளை வச்சு பரிசு கொடுக்குறது. இதுக்கு அப்புறம் இப்போ இதுக்கெல்லாம் அடிப்படை யாருன்னா நம்முடைய தந்தை, முன்னா பேரர் தந்தை நினைவிலே வாழ்கின்ற அயர்லாந்து பெற்றெடுத்த அந்த கல்வியின் புரட்சியாளர் தாமஸ் கவான் duffy. அதை பற்றி அடிக்கடி எங்களுக்கு சொல்ல சொல்லுவாங்க. அந்த க அவருடைய கல்லறையில் போய் நாங்கள் தினமும் மாலையில் ஜெபிக்கிற பழக்கம். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தாமஸ் கவான் டஃபியை பற்றியும் அவருடைய கல்வி முறை, அவருடைய சாரணர் பயிற்சி முறை, இப்போ இது அமெரிக்காவில் அவர் பல இடங்களில் போய் மக்களுக்காக பிச்சை எடுத்து கொண்டு வந்து கட்டின இந்த கட்டிடங்கள், கல்விக்கூடங்கள், இதெல்லாம் அப்பயே வந்து ஒரு தாக்கத்தை என்னிடத்துல கண்டிப்பாக ஏற்படுத்துச்சு. அப்புறம் ஃபாதர் கரோஃப்ன்றவர் கொஞ்சம் பசங்க பிள்ளைங்களை யாரெல்லாம் கொஞ்சம் நல்லா பக்தியாக இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் தனியாக கண்டுபிடிப்பார். கண்டுபிடிச்சி எங்களெல்லாம் தனியாக ஒரு அறைக்கு அழைச்சின்னு போய் பைபிளை வச்சு அப்பப்போ ப பைபிள் வாசித்து அதை தியானிக்கிற விஷயம் இதெல்லாம் சொல்லி அதை தேர்ந்தெடுத்தாங்க. நீ குருவாக போறியா, சாமியாராக போகிற. இப்போ இதுக்கும் அதே மாதிரி ஸ்கூலில் சிஸ்டமேட்டிக் வே ஆஃப் டீச்சிங், இங்கே போர்டிங்கில் சுறுசுறுப்பான விதத்தில் பயிற்சி, இப்படி அடிக்கடி தாமஸ் கவான் கவி duffy ஃபாதரை பற்றி, அவருடைய குறிக்கோள் பற்றி, அவருடைய கனவுகள் பற்றி, அவருடைய செயல்பாடுகள் பற்றியெல்லாம் நான் படித்த
அந்த இள வயதில் அங்கே எல்லாத்தையும் அனுபவிச்சு இருக்கிறீங்க.
அனுபவித்து.